பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day fifty eight shoulder exercise. So தோள்பட்டைக்கு நம்ம நிறைய எக்ஸசைஸ் சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம். அதுக்கு அடுத்தபடியே இப்போ உட்காந்து சொல்லியாச்சு. ஓரளவுக்கு மூவ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு நின்றுட்டு பண்ணணும். நின்றுட்டு பண்ணுறதுல எப்படி அப்படின்னா இந்த மாதிரி வாக் ஸ்டாண்டிங் நின்றுட்டு சப்போர்ட், இந்த மாதிரி ஒரு சேர்ல ஒரு சப்போர்ட் வச்சுட்டு ஜென்டிலாக இப்படி கீழே குனிஞ்சிட்டு இந்த மூமெண்ட்டை எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு முன்னாடி, இந்த அளவுக்கு பின்னாடி, இந்த மூமெண்ட்டை எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மெல்ல முன்னாடி பின்னாடி அசைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் முன்னாடி பின்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்படி உள்புறமாக நல்லா சுத்துறது, அதுக்கப்புறம் மேலே இப்படி வெளிப்புறமாக சுத்துறது. இதுதான் ஷோல்டருக்கு உண்டான எக்ஸசைஸ். இதை வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் சைடில் பண்ணலாம், அதுக்கப்புறம் இப்படி வட்டம் போடலாம், முன்னாடி பின்னாடி மாற்றி. இப்படி சுற்றும் போது உங்களால் ஷோல்டர் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி எவ்வளோ பின்னாடி போகுதோ அந்த அளவுக்கு, எவ்வளோ முன்னாடி போகுதோ அந்த அளவுக்கு, சைட்லேயே அதே மாதிரி இந்த மாதிரி ரெகுலராக பண்ணணும். பண்ணோம் அப்படின்னா அடுத்த லெவல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் அடுத்த எக்ஸசைஸ் பார்ப்போம். Thank you.